தடமதில் சூழ் வெள்ளிப்புத்தூர் கால் சொன்னார் கலர்கமலம் சூடினும் முன்னால் கிளியர்தான் என்று வைத்தும் கீழ்மையில் சேரும் வரியர்த்தும் நிஜமே வந்து சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீல என்றும் புனையம் மணி விளக்காம் பூம்பட்டாம் புழுகு மனையம் திருமார் கரவு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கூழ் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சத சதங்கையும் சிலம்பும் சண்முகமும் தோடும் தடக்கையும் என் கண் முன்னே வந்து தோன்றினேன் நாம் இந்த வீடியோல பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது மகர ராசியினுடைய உடைபடாத நான்கு பாதங்களையும் கொண்ட திருவோண நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு நல்லது நடக்குமா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் ஏன்னா திருவோணம் எதிர்பார்ப்புகளோட இருக்கு கண்டிப்பா உறுதியாக சொல்றேன் மற்ற நட்சத்திரங்கள் மாதிரி இல்லை இது விசேஷமான நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம் இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையின் ஒரு எல்லைக்கல் ஒரு முப்பது வயசுலேருந்து முப்பது வயசு தொட்டுட்டீங்க அல்லது முப்பத்தி அஞ்சு வயசு முப்பத்தி ஆறு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பொன்னான காலகட்டம் இதை பயன்படுத்திக்கோங்க எல்லா அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மொத்தமாக இறைவன் வந்து உங்கள் கையில் கொடுக்க போறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த காலகட்டத்தை கண்ணும் கருத்துமாக கவனமாக பார்த்துக்கோங்க இதில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் சனி கெடுதல் மட்டும் கொடுப்பார்னு அர்த்தம் கிடையாது யோகத்தையும் அவர் தான் ஜீவார் சனின்னா கர்மா சார் கர்மாவை கொடுக்கூடிய ஒரு சனிதான் நல்லதும் தான் கெட்டதும் சனிதான் கர்மாவில் ரெண்டுமே கலந்து தான் வரும் ஒரு நல்ல விஷயம் வரும் ஒரு கெட்ட விஷயம் வரும் ஸோ உங்களுக்கு நல்ல விஷயம் மட்டும் வரக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டூ இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் முன்னேற்றம் கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே ரொம்ப உச்சபட்சமான ஒரு வளர்ச்சி நீங்கள் இருப்பீங்க ஏன்னா நிலைகள் அப்படி தான் இருக்குது பேச்சு வார்த்தை இதில் கவனம் தேவை யார்கிட்ட எதை சொல்லணுமோ அவங்கள்ட்ட அதை சொல்லணும் யார்கிட்ட எதை சொல்லக்கூடாதோ அவங்கள்ட்ட அதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டு எதையுமே சிந்திச்சு செயலாற்றக்கூடிய திருவோண நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கவனங்கள் அதிகம் தேவை அப்படிங்கிறது அடியனுடைய ஒரு விண்ணப்பம் வேண்டுகோள் மொத்தத்துல திருவோணத்துக்கு அதிகமான பாக்கியங்கள் உண்டு வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உண்டு வாகனம் வாங்க வேண்டிய யோகம் உண்டு வீடு வாகனம் இந்த யோகங்கள்லாம் உண்டு பெண்களாக இருக்கும் பட்சத்தில் திருவோண பெண்களாக இருக்கும் பட்சத்தில் திருவோண பெண்களுக்கு மட்டும் அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அங்க ஒரு துண்டு துண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது லேத்ரோஸ்கோபி மாதிரியான ஆப்ரேஷனுக்கு ஒரு வாய்ப்பு திருவோண பெண்களுக்கு மட்டும் உண்டு செஞ்சுக்கோங்க ராசிக்கு உண்டான சரிம்பயிற்சி பலன்கள் அதாவது இந்த இருவத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இதுக்கு சரியான தமிழ் தேதி அப்படிங்கிறது குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு மணி ஒம்போது நாற்பத்தி நாலுக்கு நடைபெறக்கூடிய இந்த சனி பயிற்சியானது மகர ராசிக்கு என்ன பயிற்சி படங்களை கொடுக்குது அப்படிங்கிறதையும் நல்ல பலன்கள் என்ன தீய பலன்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் அதே மாதிரி இதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும் என்ன பரிகாரம் தேடிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சிவனை வழிபடுறவங்க உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிவாலயங்களுக்கு அது பழமையாக இருக்கலாம் அல்லது புதுமையாக இருக்கலாம் ஏதேனும் ஒரு சிவாலயங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நவகிரங்களை வழிபடுறதும் வைஷ்ணவத்தை அதை பெருமாளை கும்பிடக்கூடியவங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போயிட்டு ஆஞ்சநேயரை வழிபடுறதும் இதுக்கு சிறப்பான விசேஷமான உத்தமமான பலன்களையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை நீக்கி நல்ல விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறோம் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவு செஞ்சு அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் ரெண்டாவது இந்த இந்த சேனல் மூலிமா நம்ம வந்து ராசி பலன்களையும் ஆன்மீக தகவல்களையும் பரிகாரங்களையும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றோம் உங்களுக்கு உங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி இதுக்கு செலவு பண்ணி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதா தப்பு இல்லை இதுக்கு நீங்கள் ஒதுக்கி நீங்கள் பார்த்து பயனடையும்படி விரும்பி கேட்டுக்கிறேன் இப்போ மகர ராசி இந்த ராசிக்கான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்குள்ளே போகலாம் மகரம்னாவே சதுப்பு நில பூமின்னு பேர் சதுப்பு நில பூமி அப்படின்னா சேரும் சகதியமான இடம் முதலைகள் ஒளிந்து வாழக்கூடிய இடம் அப்படின்னு பேர் இந்த ராசினுடைய சின்னமே முதலே தான் கொடுத்துருக்காங்க ஏன் இந்த ராசிக்கு முதலே கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசிக்காரங்க முதலை மாதிரியா சோம்பலும் முதலை மாதிரியா வேகமும் கூடையவர்கள் இது சனியினுடைய வீடு சனி வந்து சோம்பல் கிரகம் மெதுவாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடிய கிரகம் முதலே அப்படி தான் நடந்து வரும் முதலைக்கு நீர்ல தான் படம் நிலத்துல பலம் இல்லை ஸோ இறை வந்த உடனே அடுத்த ஸ்பார்க்ல அந்த இறையை டப்புன்னு கவ்வக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குன்னா முதலைக்கு தான் அந்த தன்மை இருக்கு அப்போ வேகம் அங்கே செயல்படுது விவேகத்தையும் செயல்படுது விவேகத்தை எப்படி செயல்படுதுன்னா ஒரு இறை வர வரந்தோட்டிக்கும் அந்த இறைக்காக காத்து இருந்து அந்த இறைக்கு தெரியாம டப்புன்னு போட்டு அமுக்கிறது பாருங்க அந்த விவேகம் அந்த பொறுமை அந்த வேகம் இது மூணும் கலந்த ஒரு ராசி சிறப்பான ஒரு அமைப்பு எதுக்குன்னா பொறுமை நிதானம் வேகம் வெற்றி விவேகம் இது எல்லாம் கலந்த ராசி பாருங்க உங்களுக்கு வந்துட்டு மகர ராசி தான் அந்த அந்த ராசியில தான் எல்லா அமைப்புகளும் கூடியிருக்கு இந்த ராசியில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா குரு மட்டும் இந்த ராசியில் நீச்சம் அடைவார் ஈவு இறக்கமற்ற நபர்கள் அப்படின்னு அர்த்தம் குழந்தைத்தனமற்றவர்கள் சின்ன வயசுலேயே ரொம்ப மெச்சூர்டு ஆயிடுவாங்க குழந்தைத்தனம் அப்படிங்கிறது குழந்தைன்ற பருவத்திலேயே அவங்க வந்து குழந்தைத்தனத்தை மறந்துடுவாங்க அப்போ அறிவு அறிவு சார்ந்த விஷயங்களே இவங்களுடைய கவனம் போயிடும் ஒரு சின்ன வயசுலேயே தகப்பனுக்கு புத்தி சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துடுவாங்க இப்போ சுவாமி மொழி முருகனை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம் இப்போ அவர் வந்து என்ன பண்ணாரு சின்ன வயசுதான் அந்த வயசுல முருகன் தன்னுடைய தகப்பனுக்கு உபதேசம் பண்ணாரு அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் யாருக்கு இருக்குன்னா மகர ராசிக்காரங்களான உங்களுக்கு இருக்கும் ஸோ சிறந்த அறிவாற்றல் உடையவங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கு இடமில்ல முதலைக்கு நாக்கு கிடையாது எதையும் செரிக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு நாக்கு இல்லாமல் எப்படி சார் செரிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் முதலினுடைய சிறப்பு அப்படிப்பட்ட சிறப்பம்சங்கள் எல்லாம் உடைய ராசிக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்க மகர ராசிக்காரங்களான நீங்க தான் இந்த மகர ராசி இந்த ராசியில உத்திராட நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் திருவோணத்தின் உடையாத நான்கு பாதங்களும் அவிட்டத்தினுடைய ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் உத்திராடம்ன்றது சூரியன் நேர்மைக்கான நட்சத்திரம் மெரிட்டுக்கான நட்சத்திரம் பர்ஃபெக்ஷனுக்கான நட்சத்திரம் திருவோணம்ன்றது சந்திரனுக்கான நட்சத்திரம் அமைதிக்கான நட்சத்திரம் அதுலேயும் ஆற்றலுக்கான நட்சத்திரம் ஒரு தாய் அடிக்கவும் செய்வா அணைக்கவும் செய்வா அப்படிப்பட்ட திருவோண நட்சத்திரம் இங்கே தான் இருக்குது இந்த திருவோணத்தினுடைய பெருமை என்னன்னு கேட்டிங்கன்னா திருப்பதி பெருமாளுடைய நட்சத்திரம் தான் திருவோணம் நட்சத்திரம் திருப்பதி பெருமாள் என்ன நட்சத்திரம்னு கேட்டிங்கன்னா திருவோண நட்சத்திரம் ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு கேரக்டர் பற்றி நம்ம சொன்னோம் அறிவாற்றல் உடையவங்க விவேகம் உடையவங்க வேகம் உடையவங்க நிதானமும் பொறுமையும் வேகமும் கலந்து இருக்கும் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது எதையும் கவனித்து பேசுவாங்க எந்த இடத்துல எந்த விடணும் எந்த இடத்துல எதை பேசக்கூடாது யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு அறிவாற்றல் அற்புதமான யூகம் அப்படிங்கிறது இங்கே இருக்கும் வாழ்க்கையின் வளர்ச்சி அப்படிங்கிறது மெதுவாக இருந்தாலும் பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி இவங்க ஒரு நாளாவது அடியெடுத்து வைப்பாங்க அப்படின்றது உறுதி அதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமான இந்த சனி பயிற்சி காலகட்டம் எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டினோட பதிலுக்கு நம்ம போவோம் மகர ராசிக்கு உண்டான குணங்களை சொல்லிட்டோம் மகர ராசிக்காரங்க நாடக நடிகர்கள்னு பேர் இதுக்கு அர்த்தம் புரியணும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று மகர ராசிக்காரர்கள் கோச்சிக்கூடாது இதுதான் உண்மை உண்மைகள் சில நேரம் வந்து வருத்தங்களை ஏற்படுத்தியலாம் அதாவது எல்லா இடத்துலையும் நேர்மையா இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் உத்திரட நட்சத்திரம் இருக்கு நேர்மை நட்சத்திரம் தான் இருக்குது இந்த ராசியில ஆனா சனி பகவானுடைய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா நடித்து ஏமாற்றுவது அப்படின்ற ஒரு தன்மை ஒரு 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 விதமான மந்தத்தன்மையும் இந்த சனி குறிக்குது ஏமாற்றுதல் கேள்வி அதாவது நம்ம ஒருத்தர் வந்து முன்ன விட்டு பின்ன பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சனி மகர ராசியில அந்த சனி உண்டு தான் சனி நீதிமான்னு சொன்னாலும் அவருக்குள்ளேயும் சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்க தான் செய்யும் அதெல்லாம் வந்து மகர ராசியில அந்த போலித்தனமான நபர்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கும் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அல்லது தெரியாமல் இருக்கலாம் எந்த இடத்துலையும் நீதி நேர்மையோட கடைபிடிச்சு நடங்க உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி உறுதி சரிங்க இப்போ கிரக நிலைகளுக்கு போயிடலாம் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பேர்ச்சிக்கு பின்னாடி மே மாதம் பதினாலாம் தேதி ராகுக்கு எது பயிற்சி நடக்குது மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு வந்து கும்பத்துக்கு வர்றாங்க அதே நேரத்தில் ரெண்டு கூடைய சனி பவான் பின்னாடி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்றைக்கி மூன்றாம் இடமான மீன வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாங்க மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவானுடைய பேச்சு நடக்குது இது மே மாதம் பதினாலாம் தேதி அன்றைக்கு நடக்குது கேது பகவான் இந்த மகர ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க ஸோ மூணாம் இடத்துல சுபகிரகம் சனி பவான் இருக்காரு அது நல்ல விஷயம் ஆறாம் இடத்துல சுபகிரகம் குரு இருக்காரு அதுவும் ஒரு சுப விஷயம் தான் அதுலையும் ஒன்றும் நெகட்டிவ் இல்லை ஆறில் குரு வேருடன் பகைன்னு ஒரு வாக்கியம் இருக்கு ஆறில் குரு ஊருடன் பகை ஆறு குரு வேருடன் பகை அதாவது இந்த ஆறாம் இடத்துல ஒரு ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகும்போது அவ்வளவு சிறப்பான பலன்கள் இல்லை கை கால்கள் பத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆதி காலத்திலேயே ஸோ கை காலில் ஏதேனும் அதாவது ஒரு பாடல் இருக்கும் இரு காலிலே தலை பூண்டதும் சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும் அப்படின்ற ஒரு ஒரு பழம் பாடல் இருக்கு அந்த வாக்கியப்படி என்ன சொல்லுது அப்படின்னா கை கால்களில் ஏதேனும் காயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் ஊருடன் பகை ஏற்படக்கூடிய அமைப்பும் சமுதாயத்தினுடன் பட் பகை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த நேரம் மகர ராசிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு அதே நேரத்தில் ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு இருபது சதவீதம் தான் சரியாக வரும் மீதி எண்பது சதவீதம் சுய ஜாதகம் அப்படிங்கறது கண்டிப்பாக தேவை இந்த இடத்த நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பா பேசும் அதிலிருந்து இருபது சதவீதம் இந்த கோச்சார கிரகங்கள் பேசும் ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு கோச்சார கிரகம் இருபது சதவீதம் உதவி செய்யுது அப்படிங்கறனால நாம இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவும் நடக்காமல் போகாது நடக்கும் ஆனால் இருபது சதவீதம் மட்டும் தான் நடக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு உங்கள் ஆஸ்தான ஜோதிடர்களிட்டையோ அல்லது எங்களை மாதிரி ஜோதிசியர்களையோ அணுகி பார்த்து தெளிவாக நடந்துபடி கேட்டுக்கிறேன் இப்போ பலனுக்குள்ள நம்ம போகலாம் இப்போ நிலைகளை சொல்லிட்டோம் நிலைகளை ஒட்டி என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறது கத்துட்டு இருப்பீங்க அந்த விஷயத்துக்கு நான் வரேன் உங்க பொண்ணான நேரத்தை வீணடிக்க நம்ம விரும்பலை சரிங்களா இப்ப சந்திரனுக்கு ரெண்டுல ராகு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பேச்சு வார்த்தைகளில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் முதல்ல இங்க இருக்கு குடும்பஸ்தானம் பேரு குடும்பம்னா கணவன் மனைவி குழந்தைகள் இணைந்தது குடும்பம் கணவனுக்கு மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு தகப்பனுக்கு பிள்ளைக்கும் இடையில கருத்து வேறுபாடு மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில கருத்து வேறுபாடு அதே மாதிரி தகப்பனுக்கும் மகளுக்கும் இடையில கருத்து வேறுபாடு தகப்பனுக்கும் மகனுக்கும் இடையில கருத்து வேறுபாடு அல்லது மகனுக்கும் மனைவிக்குமான கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்துல இங்க கனெக்ட் ஆகுது ஆனால் அந்த ராகு நின்ற இடத்தை குருபவன் தன்னுடைய ஒன்பதாம் பறவையை பார்க்கறது விசேஷம் இது என்ன சார் சொல்லுது ஏன் ராகுவை பத்தி பேசிட்டு நீங்க குரு பார்வை எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே ஒரு சூச்சமும் இருக்கு அரசாங்க கடன் வாங்கி வீடு கட்ட போறீங்கன்ற யோகத்தையும் இந்த குருபவனுடைய ஒன்பதாம் பறவை சொல்லுது குரு பகவான் பாக்கியாதிபதி அவர் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு பாக்கியத்தை கொடுப்பாரு அரசு வழியில் கொடுப்பாரு நம்ம ஒரு விஷயத்த செய்வோமான்னு காத்துட்டு இருப்போம் அதுக்கு யாரேனும் பணம் கொடுத்தா பரவாயில்லையே அப்படின்னு வச்சு காத்துட்டு இருப்போம் நம்முடைய குணம் அப்படித்தானே இல்லாத போது யாரேனும் உதவி செய்வாரான்னு காத்துட்டுப்போம் அதுக்கு இறைவன் உதவுவார்ன்றதே சாட்சி மனிதர்கள் இன்று பழகலாம் நாளை பிரியலாம் ஆனால் தெய்வம் என்றைக்கும் நிலையானது அப்போ இந்த குருன்னு சொல்லக்கூடிய இந்த இறைவன்ற பிளானட் வந்து என்ன சொல்லுதுன்னா அரசு அரசு வழிகள் மூலம் உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பெரிய மனிதர்கள் சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் ஒரு இருக்கவங்க பணம் கொடு பணம் நிறைய வச்சுக்கவங்க பணம் கொடுத்து உதவுவாங்க நீங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்கள் ஜாத்தில் இருக்குது எட்டாம் இடத்து கேது மூன்றாம் இடத்து சனி தான் கவனம் தேவை வீடு கட்டக்கூடிய பாக்கியம்லாம் இருக்கு அதெல்லாம் ஒன்றும் குறம்பில்ல மூணாம் இடத்து சனிங்கிறது வம்பு வழக்குகள் பேச்சுவார்த்தைகள்னால ஏற்படுத்தும் எதை பேசணும் என்ன பேசணுங்கிறத எல்லா இடத்துலையும் தெளிவா இருந்து பேசணும் ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொன்னேன் மிஸ்கம்யூனிகேஷன்ற பிரச்சனை ஒன்று உண்டு அப்படின்னு நீங்க யதார்த்தம் ஒருத்தரை பத்தி ஒரு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா அவர் போய் அங்க வேற மாதிரி சொல்லிட்டு போயிடுறார் இவர் இதை சொன்னார்ன்ற சொல்றது பதிலாக இவர் இன்ன மாதிரி இன்ன கருத்துல சொன்னார்னு அவர் கருத்தை சொல்லிட்டு போயிடுவார் நம்ம சொன்னது ஒன்றா இருக்கும் அவர் சொன்ன கருத்து இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு போயிருவார் அப்போ அங்கே ஒரு பாம்பு வெடிச்சிடும் ராகுன்றது வெடிகுண்டு வெடிகுண்டு வெடிச்சிடும் ஆனா குரு பார்வையில் இருக்கிறதுனால அந்த வெடிகுண்டு மெதுவாக வெடிக்கும் அப்படிங்கிறதான் ஒரு சிறப்பான விஷயம் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்த குரு பவான் பன்னெண்டாம் இடத்த ரெண்டாம் இடத்த இந்த மூணு ஸ்தானங்களை குரு பவான் பார்க்கறது மிகப்பெரிய விசேஷம் பத்த பார்த்தா என்ன சார் பண்ணுவார் பன்னெண்டை பத்து என்ன சிகர் ரெண்ட என்ன இனசிவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா பத்தாம் இடம் தொழில் ஜீவனத்துக்கு வாய்ப்புகளை கொடுப்பாரு வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு பன்னெண்டாம் இடம் அயன சயன போகத்தை சிறப்பா பண்ணி கொடுப்பார் ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் பொருளாதார மேம்பாட்டை கொடுப்பார் பிரம்மாண்டமான வளர்ச்சி கொடுப்பார் வருமானத்துக்கான வழிவகைகளை கொடுப்பார் வருமானத்துக்கான ஒரு முதலீடு இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள பெரிய பணத்தை எடுத்து சிறிய வருமானத்துக்காக போடுவீங்க அதாவது நீண்ட கால முதலீடு என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா பெரிய அமௌண்ட் போடுறது சார் கொஞ்சம் கொஞ்சமா அதுலேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டே சார் தன் தன் மகன் காலத்திலையும் தன் பேரன் காலத்திலையும் அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பெரிய அமௌண்ட்டை மாத்துறது இதுக்கு பேர் தான் நீண்ட கால முதலீடுன்னு பேர் அந்த விஷயத்த உங்கள் வாழ்நாளில் நீங்க இந்த டைம்ல பண்ண போகிறீங்கன்னு கிரகம் சொல்லுது சார் அதுக்கான ஏற்புடைய சரியான காலகட்டம் சார் இது மகர ராசிக்கு ஒரு அருமையான காலகட்டம் நீண்ட கால முதலீடுகள் செய்வது ஒரு தொழிலில் பணத்தை போட்டு அதை நீண்ட காலம் பொறுமையாக எடுக்கிறதுக்கான சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அதாவது சனி கொடுக்க எவர் தருப்பார்னு ஒரு வாக்கியம் இருக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா அது இந்த டைம் தான் ஒரு தொழில் ஆரம்பித்து கொடுத்து சனிவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா பன்னெண்டாம் இடம் தான் நீண்ட காலம் முதலீடு சனி கொடுத்தா எவர் தடுப்பார் சனி கொடுக்குறார் தடுக்க முடியாது அந்த இடத்த சனி பார்த்து குருவும் சேர்ந்து ஏழாம் பார்வையை பார்க்குறாரு ரொம்ப பெரிய விசேஷமான காலகட்டம் அதே நேரத்தில் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டை சனி பார்ப்பது ரொம்ப பெரிய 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 விசேஷம் என்ன சார் விசேஷம் அஞ்சாம் வீட்டை சனி பார்த்தா எப்படி சார் விசேஷம்னு நீங்கள் கேட்கலாம் உங்கள் மைண்ட் வைஸ் நம்ம கேட்குது அஞ்சாம் இடம்ன்றது பூர்வீகம் முன்னோர்கள் சனின்றது குல தெய்வம் முன்னோர்கள் இவங்களால ஏதேனும் ஒரு இடர்பாடுகள் இருந்து நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்தால் நல்லா கேட்டுக்கோங்க இது முக்கியமான இடம் முன்னோர்கள் வழிபாடு இன்னும் நடத்தலை என்னால் நடத்த முடியலை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த கவலை அவசியமற்றது அப்படின்னு நான் சொல்லுவேன் அஞ்சாம் இடத்தை எப்பெல்லாம் சனி பார்க்குதோ அப்போல்லாம் பூர்வீகத்தில் பூர்வீக தெய்வங்கள் குலதெய்வங்கள் வீட்டு தெய்வங்கள் இதெல்லாம் எடுத்து கும்பிடுவாங்க அப்படின்ற கணக்கு இருக்கு இது இயற்கையினுடைய ஒரு அமைப்பு சனிதான் குல பாரம்பரிய பழமையான குலதெய்வம் அப்படின்னு அர்த்தம் குலதெய்வம் குலதெய்வதை அப்படின்னு அர்த்தம் அந்த இடத்த சனி பவான் பார்க்கறது விசேஷம் சார் அதுவும் இந்த வருஷத்துல பார்க்குறது விசேஷம் சார் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போய் மூணாம் பார்வையா உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது மகர ராசிக்கு ஏற்புடைய காலகட்டம் சிறப்பான காலகட்டம் அப்படின்னு தான் நான் சொல்வேன் அதுல எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை எட்டாம் இடத்துல கேதுவும் உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக எண்ணங்கள் ஆன்மீக சிந்தனைகள் மெடிடேஷன் யோகா தியானம் தவம் இதெல்லாம் எளிமையாக கைகூடி வரப்போகுது அதனால் உங்களுக்கு பிரயோஜனம் உண்டு அப்படிங்கிற சொல்லுது ஆள் மனசுக்குள்ளே இருந்த ஒரு பயம் கவலை ஒரு ஆயிலை பற்றிய பயம் இந்த நேரத்தில் காட்டும் ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரெண்டு வருஷத்துக்கு இடையில எந்த ஒரு பாதிப்பையும் தராது ஆயிலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆயிலை பற்றி ஆய்வு பண்ணவே கூடாதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது ஆனால் ஒரு சில ஜோதிடர்கள் அதையும் பார்த்து சொல்லக்கூடிய திறமையான நபர்கள் இருக்காங்க அவங்கள அணுகி உங்களுடைய ஆயுள் பயத்தை போக்கிக்கோங்க அப்படிங்கிறது நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள் அப்போ எட்டாம் இடத்துக்கு எது கெடுக்குமா விபத்தை கொடுக்குமா மரணத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது மோட்சக்காரகன் தான் அவரு ஆனால் மோட்சத்தை மர உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க மாட்டார் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரத்துக்கு கொடுப்பார் மோட்சத்தை சார் எனக்கு வீடு இல்லை சார் வானுமே இல்லை சார் அதை கொடுப்பார் அது ஒரு மோட்சம் தானே எட்டாம் இடம்ன்றது அது அசுபஸ்தானம் அந்த தான் கேது வர்ற சுபஸ்தானத்துக்கு கேது வரல அது ச இப்போ கேது எட்டாம் இடத்துக்கு வந்தா மட்டும் ஒரு தூர் ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்துடாது அதுக்கு வேற சில கிரகங்களுடைய தொடர்பு வேணும் அந்த தொடர்புகள் இல்லை அப்படிங்கிற ஒரு சு சிறப்பான விஷயம் இருக்கு உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பகான் பாக்குறதுனால உங்களுக்கு ஆயுள் எந்த ஒரு ஆபத்து விபத்து கண்டம் அப்படிங்கிறதுக்கான இடம் இல்லை சிறப்பா இருக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சனி பாக்குறதுனாலையும் விபத்துக்கள் ஆபத்துக்கள் அப்படிங்கிறதுலாம் எதுவும் இல்லை நீங்க தைரியமா இருக்கலாம் அப்படின்ற காலகட்டம் தைரியஸ்தான தைரியஸ்தானத்துல ராசி அதிபதி போய் மூணாம் இடத்தை உட்கார்றது தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் வீரத்தை வெற்றி அதிகப்படுத்தி கொடுக்கும் தைரிய வீர விஜயஸ்தானம் பேர் மூணாம் இடத்துக்கு அங்க போய் ராசி அதிபதி உட்கார்றாரு அப்படிங்கிறது மிக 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 பெரிய விசேஷம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ஆயுளுக்கோ ஒரு ஆபத்துக்கோ இங்கே இடம் இல்லை ஆயுள் தீர்க்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் உங்கள் ஜாதத்தில் இந்த ரெண்டு வருஷம் காலகட்டத்துக்கு இருக்குது படிக்கக்கூடிய மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடிப்படை கல்வி தடை ஏற்படுத்தும் உயர்கல்வி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தடை ஏற்படுத்தும் அதே நேரத்தில் டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரி முக்கியமான படிப்பு காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் நல்ல மார்க் எடுப்பீங்க மகர ராசிக்காரங்க டென்த்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க் கிடைக்கும் கவலையே படாங்கண்ணா டுவெல்த்தில் அதிகமான மார்க் கிடைக்கும் நீட் எக்ஸாம் போகணும் சார் மெரிட்டில் பாஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக மெரிட்டில் தான் பாஸ் பண்ணுவீங்க அதில் மாற்று கருத்துக்கிற மாதிரி மகரத்துக்கு ஒம்போது கூட ஒரு புதன் இது இயற்கையிலேயே உங்களுக்கு எழுதப்பட்ட தலையெழுத்து தலை இந்த கணக்கு தான் உங்களுக்கு உண்டு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கணக்கு வழக்கு கம்ப்யூட்டர் இது சார்ந்த துறைகளுக்கு நீங்கள் போகிறதுக்கான ஒரு படைப்பு தான் உங்களுடைய படைப்பு ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு வேலைக்கு போகிறது ஒரு தொழில் சார்ந்த படிப்புகளை படிக்கிறது டிப்ளமோ ஐடி இந்த மாதிரி துறைகளை படித்து ஒரு நிர்வாகத்துக்கு போய் நல்ல சம்பாத்தியத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல வருமானம் நல்ல உத்தியோகம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க அதுக்கெல்லாம் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே இடம் உண்டு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே படித்து பட்டம் வாங்கி நீங்கள் அந்த இடத்துல போய் உட்காந்து தொழில் செய்வீங்க அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கும் இடமில்லை அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான காலகட்டம் மகர ராசிக்காரங்க அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் கெட்ட ஒரு விஷயங்களோ நடக்காது நீங்கள் சொல்லப்போனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் கூடும் நீங்கள் நல்ல காரியம் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு பெயர் கிடைக்கும் புகழ் கிடைக்கும் அந்தஸ்து கிடைக்கும் இது எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு அடித்தளமாக அது அமையும் இது ஒரு விஷயம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல எதிர்காலம் நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது மகர ராசிக்காரங்க கலைத்துறையை போனாலே ஜெயிப்பாங்க அப்படின்றது இயல்பான ஒரு விஷயம் ஸோ மகர ராசிக்காரங்க கலைத்துறையில் இருந்தீங்க அப்படி சொன்னால் சிறப்பாக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது தான் செய்யும் மர ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக விளக்குகள் ஒளிரக்கூடிய பொருட்களில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் எண்ணெய் வித்துக்கள் ஆயில் இது சம்மந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அதில் நல்ல வருமானம் வரும் என்ன இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டு உயிர் சொத்து தான செட்டில்மெண்ட்டு இது மாதிரி எதிர்பாராத வருமானங்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் குறையும் அப்படி ஒரு பிளான் போடாதீங்க ஏன்னா அரசாங்கத்திலேருந்து வர வேண்டிய நேரடியான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அது முறைப்படி அரசு வழியில் போங்க அரசாங்க உதவி அரசாங்க தயவு அப்படிங்கிறதுலாம் நிறையவே கிடைக்கும் அதுக்கான நபர்கள் வருவாங்க உங்களுக்கு உதவிகள் செஞ்சு கொடுப்பாங்க பெரிய மனிதர்கள் தொடர்பு இருக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புனால நீங்கள் அதை செய்ய முடியும் அதே நேரத்தில் அண்ணன் தம்பி உறவு அப்படிங்கிறது மகர ராசிக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் இது ஒத்துமைக்கான காலகட்டம் சார் நானும் அண்ணனு பேசிக்கிறில்ல சார் ஒரு சின்ன ச போச்சு சார் அதுலேருந்து நாங்கள் பேசிக்கிறில்ல வந்து பேசுவார் வந்து குடும்பத்தில் ஒட்டிடுவார் அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கிங்க எப்பவுமே மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர உறவுங்கிறது ரொம்ப பெரிய பலமாக இருக்கும் சகோதர உறவு உதவி இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய உயரத்தை தொடலாம் ஆனால் நீங்க சுயநலவாதிகள் அப்படின்ற ஒரு கா கான்செப்ட் இருக்கு எது எப்படி இருந்தாலும் அவர்கள் விட்டு கொடுத்து போவாங்க அவங்க இறங்கி போவாங்க அப்படின்ற காலகட்டத்தில் அந்த உதவிகளையும் தயவுகளையும் நீங்கள் பயன்படுத்திங்க அப்படின்றத நம்ம கேட்குறோம் சரிங்களா மகர ராசிக்காரங்க படிப்பு கலைத்துறை ஷேர் மார்க்கெட் அதே மாதிரி கலைத்துறை இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம் படிப்பை சொல்லியாச்சு படிப்புக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அதே மாதிரி அம்மா அப்பா உறவுகள் பொறுத்த வரைக்கும் அம்மா அப்பா ஆயிலை பொறுத்த வரைக்கும் இதிலெலாம் மகர ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு குறையும் இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்போ வளர்ச்சி இருக்கா அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வளர்ச்சி இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உறுதியாகவே உண்டு அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வாழ்க்கைக்கு தேவையான முக்கிய காரியங்களையும் முக்கியமான நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதில் வரும் இதுதான் விஷயம் மகர ராசிக்காரங்க இதை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் வேலைக்கு போகக்கூடியவங்க மகரத்துக்கு ஆறாம் வீடு மிதின வீடு அங்கே குரு இருக்காங்க அவர் மூணு பன்னெண்டு கூடியவர் உத்தியோகத்துல சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்தாலும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் நிறைய கிடச்சி நல்ல தொழில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு சிறப்பான அமைப்பு இருக்கு தொழில் பண்ற சார் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன் ஒரு பேக்கரி வச்சிருக்கேன் கடை வச்சிருக்கேன் இல்லை பெரிய மாடு வச்சிருக்கேன் அதில் இல்லை சார் நான் சின்ன தொழில்தான் சார் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் சரி அது டெவலப் ஆகும் பெரிய கடைகள் வச்சுருந்தாலும் பெரிய லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் தொழிலை பொறுத்த வரைக்கும் வேலையை பொறுத்த வரைக்கும் ப்ரமோஷன் பதவி உயர்வு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் நிச்சயமாகவே உண்டு ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் மிதனராசியில போய் ரா குரு உட்காந்துருக்காங்க ராகுக்கு அதுக்கு திரிகோணத்தில் தொடர்பு வருது அப்படின்னா பிரம்மாண்டமான வளர்ச்சி தொழில் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி அதே மாதிரி உத்தியோக வளர்ச்சி அப்படிங்கிற மூணு வளர்ச்சியும் இருக்கு குடும்ப வளர்ச்சியும் இருக்கு ஏன்னா குடும்பஸ்தானத்துல ராகுக்கு வந்து வளர்ச்சி கொடுக்குறாங்க குழந்தைகள் குடும்பம் பெருகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு குழந்தைகள் கிடைக்கும் திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உண்டு சோ எல்லா வகையிலும் சிறப்பான பலன்களை அணுவிக்கக்கூடிய ராசி எது உச்சபட்சமா சிறப்பான பலன்களை எது அணிவிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி தான் அது காரணம் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிறைய கசப்புகள் இருந்தாலும் உண்மைதான் அது ஏழரைச்சனி அப்படின்றத ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க ஏழரைச்சனியில பெரும்பாலும் எனக்கு உடன்பாடு கிடையாது இருந்தாலும் சின்ன சின்ன துயரங்கள் ஒரு சிலருக்கு இருந்துக்கலாம் ஒரு சிலருக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம் அது சுயஜாதத்தின் அடிப்படையினாலது இது கோச்சார கிரகம் இருபது சதவீதம் மட்டுமே அந்த இருபது சதவீதத்தில் ஏற்பட்ட லாப நஷ்டங்களை தான் நம்ம சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம் ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு வெற்றி அதிகம் வெற்றியை பயன்படுத்தி வாழ்த்துக்களும் <tries> நன்றி